காவிரி உரிமைக்கு போராடும் சீமான் தம்பிகள் அவர்களை ஒதுக்க நினைக்கும் அரசுங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் காவிரி உரிமைக்காக போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ரொம்ப அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா வாகனத்தையே முற்றுகையிட்டு ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து தென்காசி அந்த பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப மழையாக இருக்கும் போல், மழையிலும் நின்று உரிமைக்காக அவர்களது குரலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற இடங்களில் வெயில் பகல் பாராதுன்னு அனைவரும் உழைத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சென்னையில் ஆதம்பாக்கத்துக்கிட்ட நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே அவங்களது போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த இடத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்களோ அதற்கான தடயமே இல்லாத அளவுக்கு அந்த இடத்தை சுத்தப்படுத்திட்டு போவாங்க. அதற்குன்னு ஒரு பாசறை இருக்குது. அந்த பாசறை இறங்கி வேலை செய்கிறத பார்த்துட்டு பல காவலர்கள் நேரடியாக பாராட்டுவதை நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். பல பேர் வந்து சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் பலரும் கலந்துக்கிட்டாங்க. பயங்கர வெயிலுங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் அந்த வெயிலில் போய் நம்ம உட்கார முடியாது, அந்த அளவுக்கு வெயிலில் இருக்கும். ஆனால் அங்கே பெண் பெண்கள் அப்புறம் தாய்மார்கள் உட்காந்துருந்தது தான் பெரிய விஷயமா இருந்தது. அவர்களுக்கு எப்படி ஏதாவது ஒரு ஒரு மயக்கம் வர்றது அந்த மாதிரி என்ன ஒன்று இருக்குன்னு பார்த்தா அவங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான தண்ணீர் கிடைக்கிறது, மோர் கிடைக்கிறது, அதை குடித்து விட்டு அங்கேயே இருந்து அவர்கள் உற்சாகத்தோடு நாங்கள் எதற்காக வந்திருக்கோமோ அந்த வேலையை முடிச்சுட்டு தான் கிளம்புவோங்கிற மாதிரி அனைவருமே அப்படி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அருட்தந்தை அவர்கள் வந்திருந்தார். அவரும் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தில் நான் அந்த கலந்துக்கணுங்கிறது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கே இருந்து பேசினதுங்கிறதுலாம் என்னால் நம்பவே முடியல. இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை முன்னெடுத்திருந்தாங்க. ஆனால் என்ன அங்கே மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் பண்ணதுன்னா, அந்த இடம் கொடுத்துருக்காங்களே அங்கே முழுக்க முழுக்க தண்ணீராக கொடுத்து சேரும் சகதியுமாக கிடக்கு. அந்த இடத்துல எப்படி எல்லாரும் வந்து இருப்பாங்க உட்காருவாங்கங்கிறதுக்கான ஒரு அடிப்படை தேவை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் இஷ்டத்துக்கு அவங்க மண்ணு வந்து பண்ண பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்க மண்ணு ஓரமாக இருந்துட்டாங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு பதாகை வைக்க போகிறோன்னா இந்த இடத்துல வைக்காதீங்க, அப்படி ஓரமாக வைங்க, இது யார் மேலே நான் சாஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடியை வைக்காதீங்கன்ட்டு மிகவும் வந்து எப்படி சொல்கிறது, அந்த கட்டுப்படுத்தல் விஷயம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கையாண்டுட்டு இருந்தாங்க. இதில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காணொலி நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த காணொலி தான் அந்த இடம் நடந்த இடம். அந்த இடம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சென்னை ஆதம்பாக்கத்தில் அங்கே பங்கேற்றவர்களை தவிர்த்து யாராவது பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இதை தெரிவுபடுத்துறதுக்காக தான் இந்த காணொலி. அந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு இடத்துல தான் நமக்கு செய்ய வைத்தாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட அந்த இடத்தையும் சுத்தப்படுத்திட்டு வந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி என்பதை பெருமையாக சொல்வதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காவிரி உரிமைக்காக தொடர்ந்து போராடுவோம். நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களும் வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள்.